Al Asa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். சோஷியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்க ஒரு விஷயம், ரொம்ப பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன் ஆக்சுவலாக. என்னென்னா, அந்த பள்ளப்பட்டி ஒரு முஸ்லீம் ஒரு பாய் வந்து ஒரு இளைஞனை தாக்குன ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. இதை வந்து ஒரு முஸ்லீமாக, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு முஸ்லீமாக நம்ம வந்து இதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லி ஆகணும் மக்கள்கிட்ட. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த பாயை வந்து எந்த முஸ்லீமும் சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. ஆக்சுவலாக அந்த பையன் பண்ணது என்ன தப்பாக வேணால் இருக்கலாம். அந்த பையனை இவர் வந்து தாக்குனது, அந்த பையனை பல பேர் முன்னாடி அசிங்கமாக திட்டினது, இதெல்லாம் வந்து அடுத்து. ஓகே, ஸோ இதை பற்றி நம்ம பேச தான் போகிறோம். பட் நம்ம நெக்ஸ்ட்டு பேசுவோம். பட் இப்போ மெயினாக என்ன பேசணும் அப்படின்னா, அந்த பையனுடைய ஜாதியோட பேரை சொல்லி அந்த பையனை திட்டினது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து வந்த ஒரு பையனை, ஒரு வாலிபனை இப்படி ஒரு முஸ்லீமோட வாயிலிருந்து வரதுன்றது அன்அக்செப்டபுள். இஸ்லாம் இதை வந்து எந்த வகையிலையும் எந்த கோணத்துலேயும் இதை வந்து ஆதரிக்காது, ஆதரிக்கவும் செய்யாது. எந்த முஸ்லீமும் இதை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த பையன் ஒரு பொண்ணை வந்து ஃபாலோ பண்ணுறதா ஒரு பிரச்சனை, அந்த பெண்ணோட ஃபேமிலியை வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த பாய் சொல்லியிருக்காரு. இது நடந்தது மே மாதம்னு அந்த பாய் சொல்லியிருக்காரு. பட் இதை வந்து அந்த பெண்ணுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாராவது பேசி டீல் பண்ணியிருக்கலாம், சால்வ் பண்ணியிருக்கலாம். இல்லை அந்த பையனை வந்து கூப்பிட்டு ஒரு அழகிய முறையில் அந்த பையனுக்கு எடுத்து சொல்லி, ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க அப்படின்னா அந்த பையனை கூப்பிட்டு வச்சு பேசி அதை வந்து அதை வேறு விதமாக கொண்டு போயிருக்கலாம், சால்வ் பண்ணியிருக்கலாம். பட் அந்த பையனுடைய ஜாதியினுடைய பெயரை சொல்லி திட்டுறது, அந்த பையனை என்னமோ பாக்ஸிங் பண்ணுற மாதிரி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பையன் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லும்போது கூட அந்த பாய் நிப்பாட்டலை. இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது ஏன் ஜாதி எல்லா இடங்களிலும் சாதியை தீண்டாமல் ஆணவ படுகொலை, இந்த மாதிரி விஷயங்கள் இந்தியாவில் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. பட் இதை பற்றி நம்ம ஏன் இன்னும் நம்ம தீவிரமாக பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு முஸ்லீம் இந்த மாதிரி பேசுகிறது இது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஆக்சுவலாக. ஏன்னா ஜாதியை ஒழிச்ச ஒரு மார்க்கம் இஸ்லாம். இன்ன வரைக்கும் இந்த உலகம் ஜாதி, ரேசிசம், பெண்ணடிமைத்தனம், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமை, சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அவலங்கள், மனிதனை மனிதனே வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது கிடையாது. மனித மலமை வந்து மனுஷன்தான் இன்னும் அள்ளிக்கிட்டு இருக்கான். நான் வந்து தலையில் பிறந்தவன் ஒருத்தன், நெஞ்சில் பிறந்தவன் ஒருத்தன், கடவுள் நெஞ்சில் பிறந்தவன் ஒருத்தன், காலில் பிறந்தவன் ஒருத்தன் சொல்லி சொல்கிறது, இதை எல்லாத்தையுமே அடித்து உடைச்ச மார்க்கம் இஸ்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முஸ்லீமாக இந்த வார்த்தை சொன்னது ரொம்ப தப்பு. இதனால் ஏன்னா நான் கமெண்ட்ஸ் நான் படிக்கிறேன், நான் படிக்கும்போது நிறைய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாயை வந்து நம்ம நானாக இருந்தால் அந்த பாயை திருப்பி அடிச்சிருப்பேன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இல்லைனா அந்த பாய்க்கு இருக்கக்கூடிய ஜாதியை திமிர் பாருங்க அப்படின்றதா இருக்கட்டும், ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு வாலிபனுடைய ஒரு அந்த இடத்துலேருந்து நான் பார்க்குறேன், இது அந்த பையனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வலிக்கும், அந்த பாய் பண்ணது ரொம்ப தப்பு, அதுவும் அந்த பையன் விரும்பக்கூடிய அந்த பொண்ணுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி நிறையா பேசிகிட்டு இருக்காங்க. மீன்வைல் நம்ம சங்கிகள் வந்து இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு என்னென்ன பேச முடியுமோ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு முஸ்லீமாக, ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு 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 தமிழனாக கண்டிப்பாக நம்ம இதை வந்து கண்டிக்கிறோம். அவர் மேலே SC ST வழக்கு போடப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்ற மாதிரி தகவல் வந்துட்டுருக்கு. எதுவாக இருந்தாலும் தப்பு பண்ணவங்க கட்டாயம் தண்டிக்கப்படணும், அதுதான் இஸ்லாம் சொல்லுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்க கூட தான் இஸ்லாம் இருக்கும். ஓகே, இஸ்லாம் எப்பயுமே விக்டிம்ஸ் கூட தான் இருக்கும். யாருக்கு இரையச்சம் அதிகமாக இருக்கோ அவங்க தான் உங்களில் சிறந்தவங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அதனால் இது போன்ற சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடாது. ஒவ்வொரு முஸ்லீமும் இதில் ரொம்ப உறுதியாக இருக்கணும். ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும், சமூக அவலங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய ஆசை. அஸ்ஸலாமு அலைக்கும்.